சார் சைட் பாருங்கள். இது மேல்மருவத்தூர்லேருந்து வந்தாவாசி போகிற பைபாஸுங்க. மேல்மருவத்தூர்லேருந்து வந்தவாசி போகிற பைபாஸ். இது நமக்கு ஸ்டேட் பைபாஸ்லேருந்து மண் ரோடு, ஓன் ரோடுங்க, காமன் ரோடு கிடையாது. இந்த சைட்டுக்கான ரோடு மட்டும் தான் அவர் வாங்கி வச்சுருக்காரு சாரு. ஓகேங்களா? சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. சைட்குள்ளே போகலாம் வாங்க. இது மண்பாதை வழி, நம்மளுடைய சொந்த வழிங்க. இங்கேருந்து ஒரு நூறு மீட்டருங்க, அதுக்குள்ளே சைட்டு வந்துடும். ஸ்டேட் பைபாஸ்லேருந்து அஞ்சு ஏக்கர், ஒரு ஃப்ரீ சர்வீஸ், ஒரு கிணறு இருக்குது. சைட்டில் எதுவும் விவசாயம் பண்ணலை இப்போதைக்கு. அஞ்சு ஏக்கரும் ட்ரையாக தாங்க இருக்குது. நீங்கள் பார்க்குறது சைட்டோட கிணறு பாருங்கள், தண்ணி மேலே தான் இருக்குது. ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கும், ரவுண்ட் கிணறு இல்லை, ரெக்டாங்கிள் ஷேப் கிணறு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்டேட் பைபாஸ்லேருந்து வண்டி போகிறது தெரியுங்க. அது டூ வீலர்லாம் போகிறது இல்லைங்களா, அதான் நமக்கு இங்கேருந்து ஸ்டேட் பைபாஸுங்க, நம்மளுக்கு நியர்பைலே இருக்குது. மேல்மருவத்தூர் சென்னை ஜிஎஸ்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நமக்கு சைட்டுக்கு ஒரு பதிமூணு கிலோமீட்டருங்க. மேல்மருவத்தூர் சென்னை ஜிஎஸ்டிலேருந்து நம்ம சைட்டுக்கு ஒரு பதிமூணு கிலோமீட்டர் தான் இருக்கும். சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட ரேட்டு ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. ஒரு சென்டோட விலை ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நெஜிஷபிள் இருக்குது. கண்டிப்பாக நம்ம பேசி நம்ம உங்களுக்கு டைரக்ட் ஓனர் தான் பேசி நமக்கு க கம்மியான ப்ரைஸில் வாங்கி தருவோம், விலை குறைச்சி. ஓகேங்களா? இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு பி இந்த சைட்டு நம்ம வாங்கினோன்னா பின்னாடி இருக்கவங்களுக்குலாம் நிறைய வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது ஏக்கருக்கு நம்ம அடிஷ்னல் பண்ணாங்க. பின்னாடி வழி கிடையாது. நம்ம உள்ளே அங்கே ஃபென்சிங் ஸ்டார்டிங்கில் ஃபென்சிங் வித் கேட் போட்டுட்டோம்னா பின்னாடி வழி கிடையாது. இந்த வழி தான் யூஸ் பண்ணுறாங்க. நம்ம ஒரு ஐம்பது அறுபது ஏக்கர் நம்ம ஆட் பண்ணலாங்க. ஓகேங்களா? அது வந்து நம்ம இந்த ப்ரைஸ் இல்லை, நம்ம லோ ப்ரைஸ் ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். பின்னாடி அடிஷ்னல் பண்ணும்போது நம்ம கம்மியான ப்ரைஸுக்கு தான் வாங்கி தருவோம். நம்ம உங்களுக்கு பின்னாடி அடிஷ்னலில் நம்ம கம்மியான ப்ரைஸுக்கு நம்ம கண்டிப்பாக பண்ணி கொடுக்க பண்ணி கொடுப்போங்க. ஓகேங்களா? சைட்டு பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். வீடியோவில் என்னோடய நம்பர் கொடுக்குறேன். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Thank you guys, thank for support me. Bye, take care.